JOKER TV நேயர்களுக்கும் நமது தமிழர் தற்காப்பு இயக்க நண்பர்களுக்கும் நமது ஜோக்கர் மாயாவி என்ற சேனலின் சப்ஸ்கிரைபர்களுக்கும் அன்பு வணக்கங்கள். கள்ளத்தனம் கொண்ட கருணாநிதி என்ற பாடலை ஒளிபரப்பியதால், ஊருக்குள்ளே திருட்டு பையன் என்ற பாடலை ஒளிபரப்புறதுனால நம் மீது வழக்கு தொடர போவதாக திமுகவினர் நமது JOKER TV 511@gmail.comக்கு எல்லாம் மெசேஜ் அனுப்பிச்சிருக்கிறாங்க. அதை பத்தி நாங்க பயப்பட போறதில்லை. அந்த வழக்கை சந்திக்க தயாரா இருக்கிறோம். குண்டர் சட்டமும் நம்ம மேல போட முடியாது. இதை பத்தி நாங்க சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் கூட போறதுக்கு நாங்க தயாரா இருக்கிறோம். இப்ப முதன் முறையா மக்கள் கிட்ட, நம்ம சப்ஸ்கிரைபர் கிட்ட JOKER TV மாயாவி மக்கள் டிஜிட்டல் ஸ்டுடியோன்னு மிக பிரம்மாண்டமான ஸ்டுடியோ ஒன்று நாங்க ஆரம்பிக்க போறோம். அதுக்கு நிறைய நிதி தேவைப்படுது. அது மட்டும் இல்லாம நம் மீது வழக்கு போட்டிருக்கிறதால, வழக்கு போட போறதால அதை சமாளிக்கவும் நிறைய நிதி தேவைப்படுறதுனால முதன் முறையா JOKER TV மக்களிடம் நிதி கேட்கிறது. நீங்க சும்மா கொடுக்க வேணாம். நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு நிதி கொடுக்குறீங்களோ, நமது JOKER TV மாயாவி ஐயா அவர்கள் வர்மக்கலையில் மிக சிறந்தவர், மாந்திரீகம் வைத்தியத்தில் மிக சிறந்தவர். அவர் எழுதிய புத்தகங்கள் 6 புத்தகங்கள். நோக்கு வர்மம், வர்மக்கலை, மாந்திரீகம் பார்ட் 1 பார்ட் 2, சித்தர்கள் ரகசியம், 300 ஆண்டுகள் ஆமையை போல் உயிர் வாழும் வாசியோகம் என்ற புத்தகம், மொத்தம் 6 புத்தகங்கள் உங்களுக்கு நன்கொடை செலுத்தும் அனைவருக்குமே உடனடியாக உங்களுக்கு அனுப்பி வைக்கப்படும். நமது JOKER TV 511@gmail.comக்கு நீங்க தொடர்பு கொள்ளுங்க. உங்களால் எவ்வளவு முடியுமோ நன்கொடை தாராளமா கொடுக்கலாம். இந்த QR கோடை உங்க போனை ஓபன் பண்ணி எடுத்து நீங்க எப்ப வேணாலும் எவ்வளவு வேணாலும் அனுப்பலாம். உங்களுக்கு உடனடியா இந்த புத்தகங்கள் நன்கொடை பொருளுக்கு கொடுக்கப்படும். அது மட்டும் இல்லாம இப்ப நாம ஒரு மெடிக்கல் இன்சூரன்ஸை பிரைவேட்டா நாங்க மட்டும் ஆரம்பிச்சிருக்கிறோம். யாரு 1000 ரூபா நன்கொடை கொடுக்கிறார்களோ அவர்களுக்கு ஒரு வருடத்திற்கு எந்த வியாதி வந்தாலும் நாங்கள் குணப்படுத்துவோம். ஒருவருக்கு ஒரு வருடத்திற்கு 1000 ரூபாய் நன்கொடை நமக்கு கொடுப்பவருக்கு, 10,000 ரூபாய் நன்கொடை கொடுப்பவருக்கு அவர் குடும்பத்தில் உள்ள அனைவருக்குமே ஒரு வருடத்திற்கு சர்க்கரை வியாதி முதல் எந்த வியாதி வந்தாலும் இலவசமாக நாங்கள் உங்களுக்கு குணப்படுத்துவோம். அதற்குரிய மருந்துகளை அனுப்பி வைப்போம். 1000 ரூபாய்க்கு குறைவாக கொடுப்பவர்களுக்கு நமது JOKER TV மாயாவி எழுதிய 6 புத்தகங்கள் உங்களுக்கு உடனடியாக அனுப்பி வைக்கப்படும் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். அனைவரும் நன்கொடைகளை வாரி வழங்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். இனி உங்கள் JOKER TV மாயாவியில் நகைச்சுவை நிகழ்ச்சிகளும் அரசியலில் நடக்கக்கூடிய அக்கிரமங்களை நகைச்சுவையாகவும் சிரிப்பு செய்திகள் என்ற நிகழ்ச்சியில் மிகவும் நகைச்சுவையான சிரிப்பு தரக்கூடிய செய்திகள் ஒளிபரப்பப்படும். அத்துடன் புரட்சிகரமான அநியாயம் அக்கிரமத்தை எதிர்த்து பாடல்கள் ஒளிபரப்பப்படும். தங்கள் மேலான ஆதரவை விரும்பும் JOKER TV மாயாவி இந்த QR கோடுக்கு உங்களால் முடிந்தளவு பணத்தை அனுப்புங்கள். 1000 ரூபாய் நன்கொடை கொடுப்பவருக்கு ஒரு வருடத்திற்கு ஒருவருக்கு மெடிக்கல் இன்சூரன்ஸ், அதாவது மூலிகை மருத்துவ பாதுகாப்பு நாங்கள் கொடுக்கிறோம். 10,000 ரூபாய்க்கு மேல் போடுபவர்களுக்கு குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் இலவச வைத்தியம் பார்க்கப்படும் ஒரு வருடத்திற்கு. அது மட்டுமல்லாமல் நன்கொடை கொடுக்கும் அனைவர்களும் நமது JOKER TV மாயாவி மக்கள் டிஜிட்டல் ஸ்டுடியோ ஆரம்பித்தவுடன் அனைவரும் வரவழைக்கப்பட்டு மிகப்பெரிய விருந்துக்கு ஏற்பாடு செய்யப்படுகிறோம். அனைவரும் வந்து கலந்து கொள்ள வேண்டும். நன்கொடை மிக விரிவாக அனைவரும் வாரி வழங்குங்கள். மக்களுக்கு எதிராக செயல்படும் உலக மாஃபியாக்களையும் வைரஸை ஏவிவிடும் இலுமினாட்டிகளுக்கு எதிராகவும் மோடி, மு.க. ஸ்டாலின் மற்றும் கார்பரேட் அடிமைகளுக்கு அம்பானி, அதானி இவர்களுக்கு எதிராகவும் நாங்கள் செயல்பட மிகவும் உதவியாக இருக்கும். எங்கள் மீது வழக்கு போட்டால் அதை சமாளிக்கவும் நீங்கள் கொடுக்கும் நிதி உதவியாக இருக்கும் என்று வேண்டுகோள் விடுத்து இந்த QR கோடுக்கு உங்களால் முடிந்த பண உதவியை உடனே அனுப்பும்படி மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். பணத்தை அனுப்புபவர்கள் தங்கள் பெயரையும் தங்கள் போன் நம்பரையும் JOKER TV மாயாவி 511@gmail.com என்ற ஜிமெயிலுக்கு அனுப்பி வைக்கவும். நன்றி. இப்ப இந்த வீடியோவை பார்த்து மகிழுங்கள்.
சார் வந்துட்டு போதையில வந்துட்டு
ஏய் மயிறு, என்ன புண்டிக்கு அடிக்கிற? என்ன புண்டிக்கு அடிக்கிற? கோத்தா டிடியில் வந்தா கோத்தா டிடியை மட்டும் தான் செக் பண்ணோம்.
சார், ஒரு டிடி சார், இங்கே ஒரு வண்டி ஆக்சிடென்ட் ஆகி அப்செட் ஆச்சு.
ஏய்
கையேறா கையேறா.
ஆட்டோவா?
சார்.
என்ன அடிக்கிறேன்?
அவர் என்ன அடிச்சாருன்னா
பொழக்க பொழந்தா சரியா போடும். பொழக்க பொழந்தா சரியா போடும். ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணுங்க.
நான் இப்படியே தான் உட்காருவேன். நான் முன்னே என்ன பண்ண பண்ணிக்கிறேன்.
சரங்க கவர்மெண்ட் நேரத்துல விற்கிறீங்க. நான் குடிக்க கூடாதுன்னா ஓத்தா தடை செஞ்சு எடுத்துட்டு போங்கடா. அம்மாட இப்ப அவன் ஃபைன் போடுறான் இல்லை, அவன் வேலையை இப்ப ரெண்டு ஆச்சு எடுத்துப்பேன். நீங்க நான் நான் ஏந்துக்கலாம் மாட்டேன். நீங்க என்ன தூக்குனா இப்ப நான் கடல்ல உங்களுக்கு செத்துருவேன்.
தம்பி பேசிக்கலாம்,
இப்ப என் போன்
ஆள் எடுப்பா, கையெடு.
காய் சட்டிக்கு மரியாதை கொடுக்குற போடா. இந்த போறியா இல்லையா? உம்மால அடிப்பேன். போறீங்களா இல்லையா?
ரோட்ல உட்கார போடா.
ஏய் போடா புரியுங்களா? இப்ப எனக்கு நீதி கிடைக்கணும். எனக்கு
ஏய்
இப்ப நான் எனக்கு நீதி கிடைக்கணும். இந்த பதில் எனக்கு எனக்கு தேவை நீதி.
இருடா, ஏன்டா அடிக்கிறீங்க? என்ன வேணும்?
எனக்கு தேவை நீதி. என்னை ஏன் அவன் அடிச்சான்? என்னை ஏன் அடிச்சான்?
ஏன்னா போதையில ஏன்டா இருக்கீங்க?
என்னை ஏன் அடிச்சான்?
போதையில ஏன் எடுக்கிற?
ஆ ஏய், நான் போயில இருக்கிறேன் கோயில இருக்கிறேன் அப்படின்னா புண்டிக்கு நீங்க விற்கிறீங்க.
போதையில ஏன் எடுக்கிறீங்க?
நீங்க என்ன புண்டிக்குடா விற்கிறீங்க?
போதையில ஏன் எடுக்கிற?
ஆ ஏய், நான் போயில இருக்கிறேன் கோயில இருக்கிறேன் அப்படின்னா புண்டிக்கு நீங்க விற்கிறீங்க.
போதையில ஏன் எடுக்கிறீங்க?
நீங்க என்ன புண்டிக்குடா விற்கிறீங்க? நீங்க விற்பீங்க, நாங்க குடிக்கணும், நாங்க அம்மால இது பண்ணோம்.
ஏய், அண்ணன் சொன்னியா இல்லையாப்பா?
என்ன அடிச்சவன் என்கிட்ட வரணும். ஏய் நிறுத்து. நிறுத்து வேலை, நிறுத்து வேலை, நிறுத்து தலை. என் பிரச்சனை இங்கே வரலாம் உண்டா? தமிழோட கொந்தளிச்சிரும். இப்ப இவங்க வரணும். எனக்கு இந்த போலீஸ்காரன்
யார் அடிச்சா உன்னை?
எனக்கு இவன் மேல கேஸ் கொடுத்தான். இவன் மேல கேஸ்
அசிங்கமா பேசிட்டு
என் பொண்ணு அது நான் வாங்கினேன். இவன் மேல கேஸ் பண்ணும், இவன் மேல கேஸ் பண்ணும்.
பாத்தியா? ஏய் ஏய்
வண்டி எடுக்காதீங்கடா.
எல்லாரும் ஓத்தாங்க அம்மா வருவானவா?
அப்படிதான்
ஏன் இவனை என்ன ஓத்தாங்க?
ஏய் வரியா வரியாடா?
ஓத்தாங்க வரான்ப்பா. எல்லாரியா? போடா நீ, ஏய் போடா. அடிச்சாடா, வரேன், போடா, நீ போடா.
நான் வரமாட்டேன். என்ன புட்டிக்கு அடிச்சாவ, என்ன புட்டிக்கு என்ன அடிச்சாவ, ஒரு மட்டும் நடக்குது. நான் வரமாட்டேன், நான் வரமாட்டேன். அவனுக்கு ரீல்ஸ் பண்ணி இது பண்ணு. நீ என்னெல்லாம் பிடிக்காத, நீலாம் வந்து
சரி வா, சரி வா. ஏய், அழுக்காது பாரு.
என் வண்டி போட்டான். நான் நான் செத்துருவேண்ணா. நான் சத்தியமா இப்ப பீச் ரோட்ல செத்துருவேண்ணா. நான் செத்துருவேன், உன் வேலை போயிடும். உன் பேர் நான் உன்னை ரெடி ஆச்சு விட்டுருவேன். நான் செத்துருவேன், நான் செத்துருவேன். நான் அடிச்சா கூட அவன் அடிச்சானா, அடிச்சதுக்கு பதில் சொல்ல சொன்னான். என்ன அவன் அடிச்சதுக்கு பதில், என்ன அடிச்சதுக்கு பதில் சொல்லணும். எவன் தானே அடிச்சான், இவன் தானே அடிச்சான்.
ஆபீசர்.
போலீஸ் கேட்டா கூட தப்பு இல்லைண்ணா.
இவ்வளவு சொல்றாரு கம்முனு வா.
என்ன அடிப்பியா?
வண்டி சாவி
நான் ஒரு அடிச்சான்.
ஏய், நீ உக்காரு.
என்ன பட்டு பட்டு அவரை விட மாட்டேன். நான் சத்தியாச்சா அவரை பழி வாங்கணும்.
டேய், கம்முனு இருக்க மாட்டே.
சத்தியமா என் சாமி, என் சாமி, என் சாமி, என் சாமி,
டேய், இருந்துடா, டேய், இருந்துடா, உக்காரு. ஏய், உக்காரா.
என் சாமி.
ஏய், வண்டி சாவி எங்கடா? உக்காரா.
நான் ஏன்டா உன்னை அடிக்கிறேன்? வாடா வாடா வாடா.
டேய், உக்காரா.
எப்படி
டேய், நீ உக்காரா.
குறுக்க ஒரு பைக் வந்து, குறுக்க ஒரு பைக் வந்துச்சியா?
போதையில அடிச்சியா? போதையில அடிச்சுட்டு அடிபடுது.
டேய், உக்காரா நீ.
அடிச்சுட்டு வாடா, உட்கார, வாடா வாடா, உட்கார, வாடா வாடா, உட்கார்றா.
வேணா, டேய், படுக்க போட்டுருந்தா.
நான் உங்களை விட மாட்டேன்.
இல்லப்பா.
என் வண்டி 15,000 கேஸு.
நீ வாடா, நீ வாடா. ஏய்
ஆனா உங்களை விட மாட்டேன்.
ஏய், நீ ஏறி பாடா. நீ ஆட்டோல வாடா, வாடா. சரி, ஏறி உள்ள உக்காரு.
வாங்கி விடவா?
ஏய், நீ ஏறி உக்கார, வாங்கி தரேன்.
நீ ஓட்டக்கூடாது. நீ
நீ ஓட்டக்கூடாதா?
தள்ளுறேன்டா சார்.
அசிங்கமா படுறாங்க. நீங்க பண்றதுலாம் தப்பு, நாம பண்றதா தப்பு. நீங்க என்ன பார்த்தா ஓலு வாக்குல 15,000 மாத்தா இப்ப அனுப்பிட்டு மாத்தா 15,000 மாத்தா கடை சொல்லுவீங்க.
சரி வா, பணம் கட்டிக்கலாம் விடு. 5000 ரூபாய் தான் கட்டிக்கலாம் வந்துட்டு. டேய், 5000 ரூபாய் கட்டிக்கலாம் விட்றா.